அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி பத்தாம் வகுப்பில் இயல் ஏழு விரிவானம். இப்போ நம்ம பார்க்க போகிறோம். விரிவானம் பார்த்துட்டு அதுக்கு அப்படியே பின்னாடி இருக்கிற இலக்கணத்தையும் பார்த்துருவோம். தமிழ் தகுதித் தேர்வுக்காக படிச்சிட்ருக்கிற அத்தனை அன்பர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எம்எஸ் சுப்புலட்சுமி, பால சரஸ்வதி, ராஜம் கிருஷ்ணன், கிருஷ்ணாம்பாள் ஜெகநாதன், மதுரை சின்னப்பிள்ளை இது போன்ற ஆளுமைகளை பற்றி இப்போ நாம் பார்க்கலாம். கீழ்காண்பவனு கீழ்காண்பவர்களுள் காற்றினிலே வரும் கீதமாய் மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற்றவர் யார்? காற்றினிலே வரும் கீதமாய் மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற்றவர் யார்? நீங்கா இடம்பெற்றவர் யார்? நீங்கா இடம்பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க எம்எஸ் சுப்புலட்சுமி சொல்லலாம். ஐநா அவையில் தமிழ்நாட்டின் செவ்வியல் இசையை பாடியவர் யார்? ஐநா அவையில் போய் தமிழ்நாட்டினுடைய செவ்வியல் இசையை பாடியவர் யார் அப்படின்னா எம்எஸ் சுப்புலட்சுமி. இசை பேரரசி என்று நேரு பெருமகனாரால் அழைக்கப்பட்டவர் யார்? இசை பேரரசி என்று நேரு பெருமகனாரால் அழைக்கப்பட்டவர் M S Subbulakshmi. M S Subbulakshmi. பதினேழு வயதில் பதினேழு வயதில் சென்னை மியூசிக் அகாடமியில் மேதைகள் பலர் முன்பு கச்சேரி செய்து பாராட்டை பெற்றவர் யார்? பதினேழு வயதில் சென்னை மியூசிக் அகாடமியில் மேதைகள் பலர் முன்பு கச்சேரி செய்து பாராட்டை பெற்றவர் எம்எஸ் சுப்புலட்சுமி. யார் முன்னிலையில் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் ரகுபதி ராகவ ராஜாராம் எனும் பாடலை பாடினார்? யார் முன்னிலையில் ரகுபதி ராகவ ராஜாராம் என்னும் பாடலை பாடினார்? காந்தியடிகள் முன்பு இதை பாடுகிறார். காந்தியடிகள் முன்பு பாடுகிறார். எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் பாடிய ஹரிதும் ஹாரோ என தொடங்கும் பாடலை அகில இந்திய வானொலி எப்போது ஒலிபரப்பு செய்தது? காந்தியடிகளுடைய பிறந்தநாளின் போது ஒலிபரப்பு செய்தது. காந்தியடிகளின் ஒளிபெயர்ப்பு காந்தியடிகளின் பிறந்த நாளில் ஒளிபெயர்ப்பு செய்தது.
எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் பாடிய வெங்கடேச சுப்ரபாதம் எப்போது திருப்பதியில் ஒலிக்க தொடங்கியது? எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் பாடிய வெங்கடேச சுப்ரபாரதம் எப்போது திருப்பதியில் ஒலிக்க தொடங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களுக்கு எந்த ஆண்டு இந்திய அரசால் தாமரையணி விருது வழங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் இந்திய அரசின் தாமரையணி விருது பெற்ற போது அவரை தொட்டு தழுவி பாராட்டியவர் ஹெலன் கெல்லர். ஹெலன் கெல்லருக்கு பார்வை கிடையாது, அதனால் தொட்டு தழுவி பாராட்டினார் ஹெலன் கெல்லர். கீழ் காண்பவர்களுள் பொதுவெளியில் கீழ் காண்பவர்களுள் பொதுவெளியில் நடனமாடுவது தண்டனைக்குரிய குற்றம் என்னும் சட்டம் இயற்றப்பட்டிருந்த காலத்தில் நடன வாழ்வை தொடங்கியவர் யார்? பால சரஸ்வதி. பொது இடத்துல நடனமாடுவது தண்டனைக்குரிய குற்றம் என்று சட்டம் இயற்றப்பட்டிருந்த காலத்தில் நடன வாழ்வை தொடங்கியவர் பால சரஸ்வதி. கீழ் காண்பவர்களுள் இந்திய அரசின் தாமரை செவ்வணி விருது இந்திய அரசினுடைய தாமரை செவ்வணி விருது பெற்றவர் யார்? பால சரஸ்வதி. எத்தனை வயதில் பால சரஸ்வதி அவர்களுடைய நடனத்தை அரங்கேற்றம் செய்தார்? ஏழு வயதில் அரங்கேற்றம் செய்கிறாங்க. நம் நாட்டு பண்ணாகிய ஜனகணமன பாடலுக்கு மெய்ப்பாடுகளோடு முதலும் கடைசியுமாக நடனமாடியவர் யார்? பால சரஸ்வதி. கீழ் காண்பவர்களுள் டோக்கியோவில் உள்ள கிழக்கு மேற்கு சந்திப்பு நிகழ்வில் இந்தியாவின் சார்பாக கலந்து கொண்டு சிறப்பாக நடமாடியவர் யார்? பால சரஸ்வதி. கீழ் காண்பவர்களுள் பண்டிட் ரவிசங்கர் அவர்களிடம் பாராட்டை பெற்றவர் பால சரஸ்வதி.
கீழ்காண்பவர்கள் மரபுசார் நாட்டியத்தை பலரும் வரவேற்க காரணமானவர் யார்? மரபுசார் நாட்டியத்தை பால சரஸ்வதி. கீழ்காண்பவர்கள் பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி என்னும் பாரதியின் வரலாற்று புதினத்தை இயற்றியவர் யார்? இயற்றியவர் ராஜம் கிருஷ்ணன். கீழ்காண்பவர்களுள் வேருக்கு நீர் வேருக்கு நீர் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது. வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். கீழ்காண்பவர்களுள் உப்பள தொழிலாளர்களின் உவப்பு வாழ்க்கையை உணர்த்தக்கூடிய புதினம் எது? கரிப்பு மணிகள். கரிப்பு மணிகள். உப்பள தொழிலாளர்களின் உவப்பு வாழ்க்கையை உணர்த்தக்கூடிய புதினம் எது அப்படின்னா கரிப்பு மணிகள் சொல்லலாம். கரிப்பு மணிகள். கீழ்காண்பவர்களுள் கடலோர மீனவர் வாழ்வின் சிக்கல்களை பேசக்கூடிய புதினம் எது? மீனவர் வாழ்வு அலைவாய் கரையிலே. அலைவாய் கரையில். கீழ்காண்பவற்றுள் பெண் குழந்தை கொலைக்கான காரணங்களை ஆராய்ந்து ராஜகிருஷ்ணன் எழுதிய ஒரு புதினம் மண்ணகத்து பூந்துளிகள். கீழ்காண்பவற்றுள் அமைச்சு சா அமைப்பு சாரா வேளாண் தொழிலாளர்களின் உழைப்பு சுரண்டப்படுவதை சுட்டி காட்டக்கூடிய புதினம் எது? சேற்றில் மனிதர்கள். சேற்றில் மனிதர்கள். கீழ் காண்பனவற்றுள் குழந்தைகளின் உடலையும் மனத்தையும் நொறுக்கும் அவல உலகை சுட்டி காட்டக்கூடிய புதினம் எது? கூட்டுக்குஞ்சுகள். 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 கீழ்காண்பவற்றுள் கீழ்காண்பவர்களுள் நாட்டின் விடுதலைக்கு பின் கணவருடன் இணைந்து பூதான இயக்கத்தில் பணிபுரிந்தவர் யார்? பூதான இயக்கத்தில் பணிபுரிந்தவர்கள் கிருஷ்ணாம்பாள் ஜெகநாதன். கிருஷ்ணாம்பாள் ஜெகநாதன். கீழ்காண்பவர்களுள் உங்களுடைய ஆற்றலை நீங்கள் உணருங்கள், உங்களால் எதையும் சாதிக்க இயலும் என்று கூறியவர் யார்? கிருஷ்ணாம்பாள் ஜெகநாதன். உங்களுடைய ஆற்றலை நீங்கள் உணருங்கள், உங்களால் எதையும் சாதிக்க இயலும் என்று கூறியவர் கிருஷ்ணாம்பாள் ஜெகநாதன்.
கீழ் காண்பனவற்றுள் உழுபவருக்கே நிலம் உரிமை இயக்கம் என்ற அமைப்பை உருவாக்கியவர் யார்? இந்த அமைப்பை உருவாக்கியவர் கிருஷ்ணாம்பாள் ஜெகநாதன். நிலத்தை உழுபவர்களுக்கே நில உரிமை இயக்கம், உழுபவர்களுக்கே நில உரிமை இயக்கம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கியவர் கிருஷ்ணாம்பாள் ஜெகநாதன். கீழ் காண்பவைகளுள் கிருஷ்ணாம்பாள் ஜெகநாதன் பற்றிய தவறான கூற்று எது? தவறான கூற்று மதுரை நகரின் மூன்றாவது பெண் பட்டதாரி. இதுதான் தவறான கூற்று. இதெல்லாம் சரியாக இருக்குது. இந்திய அரசனுடைய தாமரை திரு விருது, ஸ்வீடன் அரசனுடைய வாழ்வுரிமை விருது, சுவிட்சர்லாந்தினுடைய அரசன் காந்தி அமைதி விருது பெற்றிருக்கிறாங்க. நாட்டின் விடுதலைக்கு முன்பு கல்வி மறுக்கப்பட்ட காலத்தில் போராடி கற்றவங்க. ஒத்துழையாமை இயக்கம், சட்டமறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு ஆகிய இயக்கங்களில் பங்கேற்ற மனிதராக கிருஷ்ணாம்பாள் ஜெகநாதன் அவர்கள் இருக்கிறார். தவறானது இந்த நெடில் ஆ மட்டும்தான். அடுத்தது களஞ்சியம் என்னும் பெயரில் களஞ்சியம் என்னும் பெயரில் மகளிர் குழுவை ஆரம்பித்தவர் யார்? களஞ்சியம் மதுரை சின்ன பிள்ளை. கீழ் காண்பவர்களுள் நடுவண் முதன்மை அமைச்சராக இருந்த மாண்புமிகு வாஜ்பாய் அவர்களின் கைகளால் பெண் ஆற்றல் விருது பெண் ஆற்றல் விருது ஸ்திரீ சக்தி புரஸ்கார் விருது பெற்றவங்க யார்? மதுரை சின்னப்பிள்ளை. கீழ் காண்பவைகளுள் மதுரை சின்னப்பிள்ளை அவர்களால் அவர்கள் பெற்ற விருது எது? சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறாங்க. சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க அந்த விரிவானத்தில் இருக்கக்கூடிய பகுதியை பார்த்துருந்தோம். அடுத்தது வந்து அதுலேயே பார்த்தீங்கன்னா இலக்கணம் இருக்குது. புறப்பொருள் பற்றிய இலக்கணம், அது ஒரு இருபத்தி மூன்று வினாக்கள் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். புறம் பற்றிய நெறிகளை கூறக்கூடியதான் இந்த புறநானூறு. அதாவது புறத்திணை, புறம் பற்றிய செய்திகளை சொல்வது புறநானூறு. அதே போல் திணை அப்படின்னு நம்ம இலக்கணத்தை பார்த்தோம்னா புறம் பற்றிய செய்தின்னா அது புறத்திணை சொல்லலாம். புறத்திணைகள் வந்து பார்த்திங்கன்னா வெட்சி முதலாக பன்னிரெண்டு ஈராக காணப்படுது. வெட்சி முதலாக பன்னிரெண்டு வகை இருக்குது.
வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உளிஞ்சை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை, இதுபோல் பன்னிரெண்டு திணைகள். வெட்சி முதல் பெருந்திணை ஈராக பன்னிரெண்டு திணைகள் காணப்படுது. அதில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். வெட்சி அப்படின்னா நம்ம மக்கள் சிறு குழுக்களாக வாழ்ந்த காலகட்டத்தில் ஆண்ணிறை, ஆண்ணிறை அப்படின்னா ஆடு மாடுகளை, அந்த மாடுகளை தான் சொல்லுவாங்க, சொத்தாக கருதி இருந்த காலகட்டம். ஒரு குழுவினரிடமிருந்து மற்றொரு குழுவினர் ஆணிரைகளை கவரக்கூடிய வழக்கம் அந்த காலத்தில் இருந்தது. ஏன்னா அதுதான் சொத்து அப்படின்னு சொல்லும் பொழுது மற்றவருடைய ஆணிரைகளை கவர்ந்து வருவாங்க. அப்படி ஆணிரைகளை கவர்ந்து வர வெட்சி பூவினை சூடி கொண்டு செல்வர். எனவே ஆணிரைகளை கவர்தல் வெட்சி திணை ஆகும். நிறை கவர்தல் வெட்சி ஆகும். அடுத்தது கரந்தை. கவர்ந்து செல்லப்பட்ட தம் ஆணிரைகளை மக்கள் மீட்டுச் செல்ல மீட்கச் செல்வர். அப்படி போகும் பொழுது கரந்தை பூவை சூடி போவாங்க. அந்த கரந்தை திணை ஆகும். அப்படி கரந்தை பூவை சூடி செல்வது கரந்தை ஆகும். நிறைமீட்டல் கரந்தையாகும். சிறிய முட்டை வடிவில் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய கரந்தை ஒரு சிறிய செடியாகும். நிறுவனமிக்க இது செம்மை, நீலம், இளம் சிவப்பு, நீலம் கலந்த ஒரு சிவப்பு ஆகிய நிறங்களில் பூக்கிறது. இதனை வந்து கொட்டை கரந்தை என்றும் வாடாமல்லி என்றும் அழைப்பாங்க. அடுத்து வஞ்சி. வஞ்சி மண் நாடு, மண் அதாவது நாடு, அதாவது சொத்தாக மாறிய அந்த காலகட்டத்தில் மண்ணை கவர்தல் போராக இருந்தது. மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை கைப்பற்ற கருதி வஞ்சி பூவை சூடி போருக்கு போவாங்க. வஞ்சித்திணையாகும். அப்படி போனாக்கா வஞ்சித்திணை. பளபளப்பான மெல்லிய பூவின் இதழ்களில் வெள்ளிய பஞ்சு போன்ற நுண்மயிர் அடர்ந்து இந்த வஞ்சி பூவானது காணப்படும். அடுத்தது காஞ்சி. தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு காஞ்சி பூவை சூடி எதிர்த்து எதிரூன்றல் காஞ்சி ஆகும். எதிர் ஊன்றல் காஞ்சி. கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய நீல நிற மலர்கள் கொண்ட ஆழமான அழகான ஒரு மனமுள்ள காஞ்சியை தான் குறுமரம். இது ஒரு வகையான குறுமரம் என்று அழைப்பாங்க. அடுத்தது நொச்சி. மண்ணை காக்க கோட்டைகள் கட்டப்பட்டது. அது வளைத்தல் உளிஞ்சியாகும். எதிரூன்றல் காஞ்சி. எதிர்த்து சண்டை போடுறாங்க. இங்கே நொச்சியில் வந்து பார்த்திங்கனாக்க கோட்டையை கட்டுறாங்க. கோட்டைகளை காத்தல் எயில் காத்தல் நொச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. எயில் காத்தல் நொச்சி. எயில் அப்படின்னா அந்த கோட்டையை சுற்றி காவல் காக்கக்கூடியது. உள்ளிருந்து முற்றுகையிட்ட பகையரசனோடு நொச்சி பூவை சூடி போரிடக்கூடியது நொச்சிதி ஆகும். மருதத்திணைக்குரிய மருத நிலத்திற்குரிய நொச்சி கொத்து கொத்தா நீல நிற பூக்கள் கொண்டதாக இருக்குமா. இதில் வந்து மணி நொச்சி, கருநொச்சி, மலை நொச்சி, வெண்ணொச்சி அப்படின்னு பல வகையில் காணப்படுமா. அடுத்தது அப்படி மாற்றரசனின் கோட்டையை கைப்பற்ற வந்த நிலையில் உளிஞ்சி பூவை சூடி தன் வீரர்களோடு அதனை சுற்றி வளைத்தல், அது வளைத்தல் உளிஞ்சியாம். அவங்கள சுற்றி நின்று சண்டை போடுவாங்க. அப்படி போகும் பொழுது இந்த உளிஞ்சி பூவை போவாங்க. இது பார்த்திங்கன்னா வேலிகளில் ஏறி படரக்கூடிய நீண்ட கொடியே உளிஞ்சி கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கூட்டு இலைகளும் மலர்களும் சிறியவையாக இருக்கும். மலர்கள் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இதனை முடக்கத்தான், முடக்கொற்றான் என்றும் அழைப்பாங்க. அதான் வந்து உளிஞ்சியான். அதிரப்பெறுவது தும்பை. பகைவேந்தர்கள் இருவரும் வலிய ரெண்டு பேரும் எதிர்த்து நின்று சண்டை போடுவாங்க, தன்னுடைய வலிமையை வெளிப்படுத்த. அப்படி போகும் பொழுது தும்பை பூவை சூடி போவாங்க. ஒருவரோடு ஒருவர் போரிடக்கூடிய நிலை தும்பை. இப்படி போரி போரிடுகின்ற அரசர்கள் இருவரும் தும்பை பூவை பூமாலையே சூடியிருப்பாங்களாம். போர்த்திணைகள் படிப்படியாக வளர்ந்த நிலையில் போரை தொடங்கக்கூடிய நிகழ்வாக ஆணிரை கவர்தல் மேற்கொள்ளப்பட்டது. எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய தூய வெண்ணிற மலர்களை கொண்ட செடி தான் இந்த தும்பை செடி என்று சொல்லலாம். அடுத்து வாகை. இதில் யார் வந்து சண்டை போட்டு வெற்றி பெற்றாங்களோ போரில் வெற்றி பெற்ற மன்னன் வாகை பூவை சூடி மகிழ்வது வாகைத்திணை. வாகை அப்படின்னாலே வெற்றி தானே. மயங்கிய வெண்ணிற நறுமணம் கொண்ட கொத்து கொத்தாக மலரக்கூடியது இந்த வாகை. அடுத்து பாடான். பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு ஆளுமைக்குரிய ஒரு ஆண்மகன். அவனுடைய கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை, கொடை, படை எல்லாத்தையும் சிறப்பித்து சொல்லக்கூடியது பாடான். இது எப்படி பிரிக்கலாம்னா, பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை, பாடப்படக்கூடிய ஆண்மகனுடைய ஒழுக்கங்கள். திணை அப்படின்னா ஒழுக்கம்னு அர்த்தம். பாடப்படுகின்ற ஆண்மகனுடைய ஒழுக்கங்களை சிறப்பித்து சொல்லக்கூடியது பாடான் திணையாகும். அடுத்து பொதுவியல். வெட்சி முதல் பாடான் திணை வரை பொதுவாக அவற்றில் சொல்லப்படாத கூறப்படாத செய்திகளை சொல்வதற்கு பேர் பொதுவியல். கைக்கிளை ஒருதலை காமம், ஒருதலை பட்சமாக காதல் செய்வது கைக்கிளை. பெருந்திணை பொருந்தா காமம், வயதில் கூட இருப்பாங்க, குறைச்சிருப்பாங்க, எந்த பொருத்தமுமே இருக்காது. இந்த மாதிரி இருக்கக்கூடியது பொருந்தா காமமாகும், அது பெருந்திணை. இதுலேயே வந்து பயிற்சி வினாக்கள் ஒரு இருபத்தி மூணு வினா இருபத்தி ரெண்டு வினாக்கள் இருக்குது, அதை பார்க்கலாம். கீழ் காண்பனவற்றுள் புறப்பொருள் பற்றிய நெறிகளை கூறக்கூடிய பிரிவு எது?
புறத்திணை தான். புறத்திணை புறப்பொருள் பற்றி சொல்லக்கூடியது புறத்திணை. புறத்திணைகள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறத்திணைகள் பன்னிரெண்டு. ஆண்நிறை கரவ கவர்தல், நிறை கவர்தல், நிறை கவர்தல் வெற்றி ஆகும். கவர்ந்து செல்லப்பட்ட தம் ஆண்நிறைகளை மீட்பது நிறைமீட்டல் கரந்தை. நிறைமீட்டல் கரந்தையாகும். நிறை கவர்தல் வெற்றி, நிறைமீட்டல் கரந்தையாகும். இட்லி பூ என்று அழைக்கப்பட்டது எது? வெற்றி பூ தான் இட்லி பூ மாதிரி இருக்குமா? வெற்றி பூ இட்லி பூ மாதிரி இருக்குமா? மண்ணை கவர்தல் என்பது என்ன? மண்ணை கவர்தல் என்பது வஞ்சி. மண்ணை கவர்தல்னா சொத்தை கவர்ந்து போகிற நாட்டினுடைய மண்ணாசை காரணமாக போர் செய்ய வரக்கூடியது வஞ்சியாகும். நீலம் கலந்த சிவப்பு ஆகிய நிறங்களில் பூப்பது எது? வஞ்சிப்பூ தான் அப்படி பூக்குமா? வஞ்சிப்பூ. தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு எதிர்த்து நின்று போராடுதல், எதிர்த்து நின்றல், எதிரூன்றல், எதிர்த்து நின்றல் வஞ்சியாகும். எதிர்த்து நின்று சண்டை போடுறது வஞ்சி ஆகும். கோட்டையை காத்தல் எயில் காத்தல் நொச்சி. எயில் காத்தல் நொச்சி ஆகும். முடக்கொற்றான் என்று எந்த செடியை சொல்லுவார்கள்? முடக்கொற்றான் உளிஞ்சி செடியை தான் முடக்கொற்றான் என்று அழைப்பாங்க. கோட்டையை சுற்றி வளைத்தல், அது வளைத்தல் உளிஞ்சியாம். அது வளைத்தல் உளிஞ்சியாம். அது வளைத்தல் உளிஞ்சியாம். கீழ்காண்பவனற்றுள் மருத நிலத்திற்குரிய தாவரம் என்ன? மருத நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நொச்சி இருக்கும். மருத நிலத்தில் நொச்சி இருக்கும். போர்க்களத்தில் ஒருவரோடு ஒருவர் போரிடுவதை பற்றி சொல்லக்கூடியது தும்பை. அதிரப்பொருவது தும்பையாகும். போரில் வெற்றி பெற்ற மன்னனை புகழ்ந்து பாடக்கூடியது வாகை. வெற்றி வாகை, வாகை. வாகை என்பதன் பொருள் என்ன? வாகை அப்படின்னாவே அது வந்து வெற்றியை தானே குறிக்கும். அடுத்து ஒரு ஆளுமையாளரின் கல்வி, வீரம், கொடை, செல்வம், கருணை, புகழ் இதையெல்லாம் பாடக்கூடியது எது? இதையெல்லாம் பாடக்கூடியது பாடான். பாடப்படுகின்ற ஆண்மகனுடைய ஒழுக்கங்களை சொல்லுது. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை.
புறத்திணைகளில் பொதுவானவற்றை கூறுவது எந்த திணை? பொதுவானவற்றை சொல்லக்கூடியது பொதுவியல் திணை. வெற்றி முதல் பாடான் திணை. இறுதியாக உள்ள செய்திகளில் கூறப்படாத செய்திகளை சொல்லக்கூடியது பொதுவியல் திணை. அடுத்து பத கைக்கிளை என்பது என்ன? கைக்கிளை அப்படின்னாவே அது ஒருதலை காமம். கைக்கிளை என்பது ஒருதலை காமம். ஒரு பக்கம் மட்டும், ஒருத்தரை மட்டும் விரும்பக்கூடியது, ஒருத்தரை நினச்சி விரும்பக்கூடியது ஒருதலை காமம். பொருந்தா காமம். பொருந்தா காமம் என்பது பெருந்திணை தான் பொருந்தா காமம். மருத நிலத்திற்குரிய நொச்சி கொத்து கொத்தாக எந்த நிறத்தில் காணப்படும்? மருத நிலத்திற்குரிய நொச்சி கொத்து கொத்தாக எந்த நிறத்தில் காணப்படும்? எந்த நிறத்தில்னா நீல நிறத்தில் காணப்படும். கீழ்காண்பனவற்றுள் எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய தூய வெண்ணிற மலர்களை கொண்ட சிறிய செடியாக இருப்பது எது அப்படின்னா தும்பை. தும்பை செடி அப்படின்னு சொல்லுவாங்க, தும்பை. கீழ்கண்டவற்றுள் வஞ்சிப்பூ உடன் தொடர்புடையதாக குறிப்பிடுக. கீழ்கண்டவற்றுள் வஞ்சிப்பூ உடன் தொடர்புடையதை குறிப்பிடுக. தொடர்புடையது அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது மெல்லிய பூவின் இதழ்கள், மெல்லிய பூவின் இதழ்களில் வெள்ளிய பஞ்சு போன்று காணப்படக்கூடிய வஞ்சிப்பூவுடன் தொடர்புடையது அப்படின்னா இந்த மெல்லிய பூவோட இதழ்களில் வெள்ளிய பஞ்சு போன்று காணப்படும். ஆண்நிறைகளை நிறைக்கவர்தல், நிறைக்கவர்தல் வெற்றி ஆகும். இதுபோல் கிட்டத்தட்ட இயல் ஏழு இது வரைக்கும் முடிச்சிருக்கிறோம். இயல் ஏழு மட்டும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக பிரித்து பிரித்து போட்டிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி ஆறு இயல் வரைக்கும் நம்ம ஒவ்வொரு காணொலியிலையும் ஒரு நூறு வினா, இரநூத்தம்பது வினா, இரநூத்தி நாற்பது வினா அந்த மாதிரி தனித்தனியாக போட்டிருக்கிறோம். இந்த ஏழாவது இயல் மட்டும் நம்ம தனித்தனியாக பிரித்து போட்டிருக்கிறோம். அடுத்தது ஒரு காணொலியான எட்டாவது இயலை பற்றி நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.